கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இன்றைக்கான வேத வசனம் ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்து பதினெட்டு. எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள், அப்படிச் செய்வதே கிறிஸ்து இயேசுவுக்குள் உங்களை குறித்து தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இதே வசனம் இன்னொரு மொழிபெயர்ப்பில் சொல்லுகிறது, எல்லா சூழ்நிலையிலும் நன்றி கூறுங்கள் என்று. ஆம், அநேகருடைய சூழ்நிலைகள் இன்றைக்கு சரியில்லாமல் இருக்கலாம். சூழ்நிலை சரியில்லாததினால் சமாதானம் இழந்து போய், நிம்மதி இழந்து போய், மனதில் சந்தோஷமில்லாமல் இருக்கக்கூடும். கர்த்தர் சொல்லுகிறார், சூழ்நிலைகள் எப்படி இருந்தாலும் பரவாயில்லை, நீ உன் தேவனுக்கு நன்றி செலுத்து என்பதாக. நன்றி செலுத்த செலுத்த சூழ்நிலைகள் மாறும், உங்கள் கவலைகள் மாறும், சந்தோஷங்கள் பிறப்பிக்கும். எனக்கு தெரிந்த என்னுடைய நண்பன், அவனுடைய வேளையில் பல நெருக்கடிகள், சிக்கல்கள், வேலையே பறிபோகிவிடுமோ என்று நிலைமைக்கு தள்ளப்பட்டான். அவன் யார் யாரிடமோ என்னென்னமோ செய்து பார்த்தான், ஒன்றும் சரி வரவில்லை. வேலை பறி போய்விடுமோ என்று கவலை ஒரு பக்கம், அதனால் குடும்ப சூழ்நிலை என்ன ஆவது என்று கவலை மறுபக்கம். இப்படி அவன் சூழ்நிலை கவலையின் மத்தியில் இருந்தபோது, எல்லா சூழ்நிலையிலும் நன்றி செலுத்துங்கள், நன்றி செலுத்த செலுத்த சூழ்நிலைகள் மாறும் என்று தேவனுடைய வார்த்தை அவனுக்கு வெளிப்பட்டது. எனக்கன்பானவர்களே, இன்றைக்கு உங்களுடைய சூழ்நிலைகளும் நீங்கள் எதிர்பார்க்கிறதற்கு மாறாக இருக்கலாம். அது எந்தவொரு சூழ்நிலையாக இருந்தாலும் பரவாயில்லை. கர்த்தர் சொல்லுகிறார், எல்லா சூழ்நிலையிலும் நன்றி செலுத்துங்கள், நடப்பதெல்லாம் நன்மைக்கே. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பு தகப்பனே, இன்றைய நாளிலும் எங்களை நினைவு கூர்ந்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளை காண செய்தீரே, நன்றி. இந்த நாளிலும் உம்முடைய வார்த்தையைக் கொண்டு எங்களுடன் பேசினீரே, ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் எல்லா சூழ்நிலைகளிலும் நன்றி செலுத்துங்கள் என்று சொன்னீரே, ஸ்தோத்திரம். என்னுடைய சூழ்நிலைகள் நான் எதிர்பார்த்தபடி இல்லாட்டினாலும் உமக்கு நன்றி செலுத்திக் கொண்டே இருப்பேன். நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்று அறிந்திருக்கிறேன். நீர் சரியாய் எல்லாவற்றையும் செய்வீர் என்று அறிந்திருக்கிறேன். நோயினால் அவதிப்பட்டு, கேன்சர் நோயினால் பாதிக்கப்பட்டு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கண்ணோக்கி பார்ப்பீராக. உம்முடைய கரம் அவர்கள் மேல் இருக்கட்டும். சுகம் வேண்டும் என்று எதிர்பார்த்திருக்கிறவர்களுக்கு உம்முடைய நாமம் மகிமைப்படும்படி அவர்களுக்கு சுகத்தை தருவீராக.
மனிதர்களின் நெருக்கடியால், கடன் நெருக்கடியால் இருக்கிற பிள்ளைகளை விடுவிப்பீராக. வருமானம் போதுமானதாய் இல்லை, வாழ்வதற்கே கடினமாய் இருக்கிறது என்று சொல்பவர்களுக்கு நீர் உதவி செய்வீராக. உம்மை நம்பி வந்தவர்கள் வெட்கப்பட்டு போனதில்லை என்று அறிந்திருக்கிறோம். நிச்சயம் உம்மை நம்பி வந்தவர்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போகாதபடி வெறுங்கையோடு வந்தவர்கள் பலமடங்கு ஆசிர்வாதத்தோடு திரும்ப செய்வீராக. இன்றைய நாளில் பிறந்த நாள், திருமண நாள் காண்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் உம்முடைய கரம் இருப்பதாக. பலமடங்கு ஆசிர்வாதமும் சந்தோஷமும் தருவீராக. பெற்றோர்களை இழந்து, பிள்ளைகளை இழந்து, கணவனை இழந்து, மனைவியை இழந்து தவிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீர் ஆறுதலாய் இருந்து பார்த்துக் கொள்வீராக. இன்றைய நாள் முழுவதும் உம்மை நோக்கி கூப்பிடுகிற பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் போக்கிலும் வருகிலும் காப்பீராக. உம்முடைய கரம் அவர்கள் மேல் இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் எல்லாவற்றையும் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.